வேல்முருகன்
தினம் நாள் அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மனநோய் என்பது சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், பிசாசு, பில்லி சூனியம் போன்றவற்றால் ஏற்படுவதல்ல. மனநோய்.
மனநல மருத்துவ மையத்தின் சார்பாகவும் இந்த நாளிலே ஒரு கொண்டிருக்கிறது. இந்நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய three twenty four two A மாவட்டத்தினுடைய ஆளுநர் பெருந்தகை மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய ஆளுநர் டாக்டர் ஹெச் ஷாஜகான் எம்ஜேஎஃப் அவர்களை எங்களுடைய டாம் சிட்டி லயன்ஸ் சங்கத்தின் சார்பாகவும் மருத்துவர் டாக்டர் பன்னீர்செல்வம் அவருடைய சார்பாகவும் இந்திய மருத்துவக் கழகத்தின் சார்பாகவும்.
முழுமையான ஒரு ஆரோக்கியத்தை இருக்க முடியும். ஆனா வந்து என்ன செய்யற இந்தியா பொறுத்தளவுல வந்து பொதுவா நம்ம வந்து வளரும் நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில மனநலம் பத்தின விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதை முன்னிட்டு தான் இன்னைக்கு என்ன செய்யணும், அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு விழிப்புணர்வு மனித சங்கிலிலாம் அந்த பொருள் தான் நம்ம இது பண்றோம். ஸோ இது வந்து இதுல முக்கியம் வந்து ரொம்ப நிறைய விஷயங்கள் கவனிக்கணும். ஏன்னா வந்து மன மன ஆரோக்கியம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பிரச்சனைகள் வரும். ஒருத்தருக்கு வந்து மன அழுத்தம் வந்து மன அழுத்தம் சரி பண்ணாலே pressure, sugar, heart stroke, heart attack, stroke அந்த மாதிரிலாம் வருது. நம்ம இந்தியாவுடைய கேபிட்டலே டயபெட்டிஸ் வந்து வந்து இந்தியா தான். அதுக்கு காரணம் என்னன்னா மன மன அழுத்தம் ஒன்று முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. ஆனா மன அழுத்தத்தை பத்தின என்ன செய்யணும், மனநோய் பத்தின விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் வரணும். நம்ம அந்த மாதிரி இதே மாதிரி டாக்டர்ஸுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பார்க்கணும். அது மாதிரி குழந்தைகளுக்கு அப்படிதான். குழந்தைகளுக்கு இப்போ உள்ள தற்போதுள்ள சூழ்நிலையில குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அக்ரஷன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு அக்ரஷன் ஜாஸ்தியா இருக்கு. வந்து அதே மாதிரி அந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து சூசைட் டெண்டன்சியா இருக்கு. சப்ஸ்டன்ஸ் அபியூஸும் நிறைய இருக்கு. போதை பழக்கம், வன்முறை, தற்கொலை, இந்த மூணுமே அதிகமான குழந்தைகளுக்கு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன செய்யணும், குழந்தைகளுக்கு என்ன ஆரோக்கியமான மனநிலை இல்லை. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியமான மனநலம்னா மனநலம்னா என்ன, அது எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கிறது, அந்த மாதிரி என்ன செய்யணும், நம்ம வந்து விழிப்புணர்வு எல்லாம் பண்ணணும். மக்கள் மத்தியில வந்து ஒரு விழிப்புணர்வு பண்ணணும். அந்த ஒரு ஒரு நிகழ்வாக தான் நாங்கள் வந்து இந்த இது பண்றோம். ஸோ.